அதாவது கனவு பார்க்காமலேயே கனவு பார்த்ததாக சொல்வது மிகப்பெரிய பாவம். கனவில் என்ன செய்யக்கூடாது? பொய் சொல்லக்கூடாது. கனவு பார்க்காமலேயே இது மாதிரி நான் கனவு பார்த்தேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அல்லாஹ் நமக்கு நம்முடைய பேர்பாய்கள் மூலமாக பல சந்தர்ப்பங்கள்லேயும் பலவிதமான கனவுகளை, சுப செய்தி தரக்கூடிய கனவுகளை அல்லாஹ் தஆலா காட்டிக்கிட்டே இருக்கிறான். அப்படி நேற்று காலையில் ஒரு கனவு, அந்த கனவு பார்த்துட்டு சுபுவுக்கு எந்திரிச்சாச்சு. தஹஜத்துடைய நேரத்தில் ஒரு கனவு. அதாவது கனவுகளில் சில கனவுகள் பாதி ஞாபகம் இருக்கும், பாதி ஞாபகம் இருக்காது. சில கன சில கனவுகள் பெருசாக இருந்திருக்கும், அதில் ஏதோ ஒரு விஷயந்தான் ஞாபகம் இருக்கும். ஆனால் சில கனவுகள் நமக்கு அப்படியே தத்ரூபமாக நாம் வந்து கனவு மாதிரியே தெரியாது, உண்மையிலே நடந்த மாதிரியே இருக்கும். இப்போ அது மாதிரி தான் இந்த கனவு உண்மையிலே நடந்த மாதிரி. என்னன்னு சொன்னால், ஒரு பெரிய பள்ளிவாசல், அதாவது அந்த பள்ளிவாசல் சிங்கப்பூர் மலேசியாவில் இருக்கிற மாதிரி இருக்குது. சிங்கப்பூர் மலேசியா அது மாதிரி அந்த நாட்டு மக்கள் எப்படி இருப்பாங்களோ அது போன்ற மக்கள் இருக்கக்கூடிய ஊரில் உள்ள பள்ளி, பெரிய பள்ளியாக இருக்குது. அந்த பள்ளியில் உலமாக்களுடைய ஒரு மாநாடு நடக்கிறது மாதிரி, நிறைய உலமாக்கள் மட்டும்தான், உலமாக்களுக்கான மாநாடு. அந்த மாநாடுக்கு இடையில ஓய்வு எடுக்கிறதுக்காக நேரம் விட்டுருக்குறாங்க. அப்போ அந்த பள்ளி ஃபுல்லாக பெரிய பெரிய கட்டில், மெத்தை வெள்ளை விரிப்பு விரித்து ஒவ்வொரு கட்டில்லையுமே ஒரு ஏழு எட்டு பேர் படுக்கலாம். அது மாதிரி பெரிய பெரிய கட்டில் போட்டு ஒரு பகுதியில் உலமாக்கள்லாம் படுத்துக்கிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு அது மாதிரி சாஞ்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இது மாதிரி இருக்கிறாங்க. இப்போ நான் வந்து ஒரு அந்த தேன் நெல்லிக்கான்னு சொல்லுவாங்கள்ல, தேன் நெல்லிக்காய் கையில் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறது மாதிரி. அப்போ அந்த பள்ளி பொறுப்பாளர்கள் ஒருத்தர் வந்துட்டு எனக்கு கூப்பிட்டு போகிறார், வாங்க கூப்பிட்றாரு என்ன வாங்க. கூப்பிட்டுட்டு ஆ அதுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த பள்ளிவாசலில் தலைமை இமாம் கௌஸ் நாயகம் தான். அவங்க வந்து அந்த ஆயிரம் வருஷமாக அவங்க காலத்திலேருந்து இது வரைக்கும் அவங்க தான் தலைமை இமாமாக இருக்கிறாங்க. அந்த பள்ளி அவங்க பள்ளி, அவங்க தான் இருக்க ஹயாத்தோட இமாமாக இருக்கிறாங்க. அதே மாதிரி துணை இமாமாக யார் இருக்கிறாங்கன்னா, இப்போது அந்த ஈத்கா மஸ்ஜிதில் அப்துல் கையூம் பாக்கவின்னு சொல்லிட்டு சிங்கப்பூரில் ஒரு ப பதினஞ்சு இருபது வருஷமாக இமாமாக இருந்துட்டு இப்போ ஈத்கா மஸ்ஜிதில் இமாமாக இருக்கிறாங்க. அவங்க தான் துணை இமாம். தலைமை இமாம் கௌஸ் நாயகம், இவங்க துணை இமாம். அந்த பள்ளியும் சிங்கப்பூரில், மலேசியா அந்த மாதிரி ஏதோ ஒரு நாட்டில் இருக்கிற மாதிரியான பள்ளி, உலமாக்களுடைய ஒரு மாநாடு. அப்போ அந்த நிலையை படுத்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஒருத்தர் வந்து கூப்பிட்றாரு, வாங்க. அது என்ன விஷயம்னா, நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீங்கள் தான் அது. என்னது அப்படின்னா, நீங்கள் தான் மஹதி ஆ
நான் கொடுக்கப்பட்டவன் ரப்பு நிறுத்திட்டான்னா உலகத்தை அழிச்சு விடுவான் அல்லாஹ். அவன் அழிக்காத காரணத்தை ஏன் வச்சிருக்கிறான்னு சொன்னாக்கா, இபாபத்துல உள்ளவன் யாரோ ஒரு சீதேவி இருக்கு இந்த மண்ணுல.
அப்படின்றாரு. அதோட கனவு முடிஞ்சிருச்சு. அல்லாஹ் தஆலா நம்மை ஹாதிமீன்களாக ஆக்கி தருவானாக.
நீ எந்த ஆட்டம் ஆடு, எந்த பாட்டம் பாடு என்று சொன்னாலும் அல்லாஹ் விட்டுருக்கான்.